ஹாய் எவ்ரிவன், எங்கள் பிரதர் குட்டி பாப்பாவுக்கு நிறைய டாய்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தா. அதில் ஒரு மூணு டாய்ஸ் செலக்டிவாக ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி லைட் அடித்தோடனே அதில் குட்டியாக காயின் மாதிரி இன்சர்ட் பண்ணோடனே இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வாலில் தெரியும். அப்புறம் இந்த புக், இந்த புக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மேலே ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்குல்ல, அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆல்ஃபபெட்டில் நம்ம ஃபிங்கர் வைக்கும் பொழுது அந்தோட லெட்டரை சொல்லும். அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த கலர்ஃபுல்லான சைலோஃபோன், இதுவும் ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. மியூசிக் சூ மியூசிக் கேட்க சூப்பராக இருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு பெட் இருக்குது அப்படின்னு காமிச்சேன், நல்லா குஷன் டைப். அதே சிஸ்டம் என்னோட சிஸ்டர் வீட்லேயும் இருக்குது. எங்களோடது குயின், அவங்களோடது கிங் சைஸ். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பெட்டுங்க கொஞ்சம் நல்லா லைஃப் வருது. அதனால் நல்ல பெட்டுன்னு ஒன்று வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி போடுங்க, நல்லா லைஃப் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி எங்களோட குட்டி பாப்பா வந்து அவங்க தாத்தா கொடுத்த இந்த காயின்ஸை எப்பயுமே சின்ன வயசுலேருந்தே அவங்க இந்த மாதிரி சேமிச்சிட்டு வராங்க. இந்த வாட்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தாங்க coins, ten rupees, twenty rupees, அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவங்க கொடுத்து அனுப்பிச்சதை அவங்க அழ அவங்களோட பிக்கி பேங்க்கில் போட்டு சேமிச்சு வைக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரியான பழக்கத்தை குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி காயின் போடும்போதெல்லாம் நீங்களும் கூட இருந்து போடுங்க. Okay, bye bye. Subscribe my channel.